NextGen நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாசி மாதம் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்த்தரலாம். கன்னி கன்னிராசிக்காரர்களுக்கு எதிர்ப்புகள் விலகக்கூடிய அட்டகாசமான மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதை விட பெருசு என்னன்னா, நீங்களே எதிரியை உண்டு பண்ணுவீங்க. உங்களுக்கு ஒரு எதிரி கிடைப்பார், எதிரி பக்கத்திலே இருப்பார். நீங்களே அவரை வந்து எதிரின்றதை நல்லா உணர்ந்து, அல்லது நீங்களே ஒரு எதிரியை உருவாக்கிக்கிட்டு அப்புறமா ஜெயிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. எதிர்ப்புகள் இருக்கும். ஏன்னா ஆறாம் இடத்திலேயே செவ்வாயும் புதனும் இந்த மாதத்தின் பெரும்பகுதி நாட்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. ஆறாம் இடத்துல இணைஞ்சிருந்து குருவின் பார்வையில் இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்திலேயே ஒரு எதிரியை வச்சுருப்பீங்க. எதிரின்னு தெரிஞ்சே வச்சே இருப்பீங்க. டீ குடிச்சிக்கிட்டே உங்கள் தோள் மேலே கை போட்டுக்கிட்டே வாங்க மச்சான் போங்க மச்சான்னு பேசிக்கிட்டே உங்களை வந்து அப்படியே பெருசளவில் கை இது பின்னால் வா காலவாரி விடக்கூடிய ஒருவர் இந்த மாசி மாதத்தில் இருப்பார். ஆனால் இந்த விஷயங்களை எல்லாம் அப்படியே உணர்ந்து கொண்டு ஒரு யோகியின் மனநிலைமையில அப்படியே சகித்து கொண்டு அதன் பிறகு அவைகளை ஜெயிக்கக்கூடிய அமைப்பு கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இப்போது கண்டிப்பாக உண்டு. ஆறாம் இடத்துல ராசிநாதன் இருக்கிறார். ஆனாலும் அவர் குருவின் பார்வையில் இருக்கிறார். நல்ல வேளையாக பெரிய சோதனைகள் இருக்காது. ஏப்ரல் மாசி மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் சற்று ஒரு மாதிரியான பின்னடைவுகள் இருந்தாலும் கூட இருபதாம் தேதிக்கு பிறகு உச்ச சுக்கிரன் ராசியை பார்க்க போவது, ஏழாம் இடத்திலிருந்து சனியை அவர் சுபத்துவப்படுத்த போவது என்பது சொந்தக்காரங்க பந்தக்காரங்களாம் இது வரைக்குமே கிடைச்சி வந்திருந்த ஒரு கெட்ட பேரெல்லாம் அப்படியே நீக்கிக்கிட்டு இவரை மாதிரி உண்டுமான்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தர் கை கொடுக்கக்கூடிய தன்மை, நட்புகள் உறவுகள் போன்றவைகள் கை கொடுக்கக்கூடிய தன்மைகள் இப்போது கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு வந்துடுது. மாசி மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய மனநிலைமை ரொம்ப பெரிய அளவில் சீராகவே இருக்கும். மிகப்பெரிய அளவில் எதையும் சாதிக்கக்கூடிய வல்லமைகள் இப்போது கண்டிப்பாக மாச மா கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. என்ன இந்த விஷயத்தை இவராக செஞ்சார் அப்படின்னு கொஞ்சம் யோசிக்கக்கூடிய அளவிற்கு இத்தனை திறமைகளை எப்படி இவர் உள்ளுக்குள் மறைத்து வைத்திருந்தார் என்பதை உங்களுக்கு அப்படியே மற்றவங்க யோசிக்கக்கூடிய அளவிற்கு அலுவலகத்திலேயோ வீட்டிலேயோ தொழிலேயோ வியாபாரத்திலேயோ நீங்கள் சாதிக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. சிலருக்கு இந்த மாசி மாதத்தில் கடன் வருங்க. என்ன கடன் வரும்? ஹவுசிங் லோன் வரும், அல்லது ஏதாவது வண்டி வாகன கடன். புதிதாக ஒரு பொருள் சேர்க்கை மாசி மாத பிற்பகுதியில் உண்டு. வீடு வாங்குவது, வீட்டிற்கு அட்வான்ஸ் கொடுப்பது, வண்டி கிண்டி வாங்குறது, ஏதாவது ஒரு வகையில் நல்லவைகள். ஒரு பொருட்செலவு இருந்து ஒரு சுப செலவுகள் இருந்து அதன் மூலமாக பொருட்சேர்க்கைகள் இருக்கக்கூடிய அமைப்பு கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போது இருக்கிறது. ராசிநாதன் பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால சிலருக்கு பார்த்தீங்கன்னா உள்ளூருக்குள்ளேயே மாநிலத்திற்குள்ளேயே ஏதாவது பயணங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. அந்த பயணங்களின் மூலமாக நன்மைகள் மேன்மைகள் கண்டிப்பாக அமைந்திருக்கும். பொதுவாகவே மாசி மாசத்துல உங்களுக்கு பன்னிரெண்டாம் அதிபதியும் பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்குறாரா, வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் கிடைக்கும். சிலருக்கு Singapore, Malaysia, Australia, China, Indonesia போன்ற கிழக்கு திசை நாடுகளில் இருக்கக்கூடிய உறவுகளின் மூலமாக நல்லவைகள், அங்கிருந்து நல்ல தகவல்கள், அவர்கள் மூலமான பண உதவிகள் போன்றவைகள் கிடைக்கக்கூடிய நிறைவுகள் அதிகம் இருக்கக்கூடிய நல்ல மாதமாக அமைஞ்சிருக்குங்க மாசி மாதம் கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.